எண்ணியல் கணம், கனமூலம், வரையறை மற்றும் சிறப்பு பண்புகள். Number system, cube, cube root, definition and special properties. ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கி மீண்டும் அதே எண்ணால் பெருக்கினால் கிடைப்பது அதன் கன எண், கியூப் நம்பர் ஆகும். அதாவது மூன்று சம எண்களின் பெருக்கல் பலன் அதன் கன எண் எனப்படும். ஒன்றின் கன எண் 1 × 1 × 1 1, 1 கியூப். இரண்டின் கணம் 2 × 2 × 2 8, 2 கியூப். மூன்றின் கணம் 3 × 3 × 3 27, 3 கியூப். அதே மாதிரி n என்ற எண்ணின் கணம் n × n × n mனு வச்சுக்கிட்டோம்னா that is n cube. M எனும் ஒரு எண்ணை மூன்று ஒரே எண்களின் பெருக்கற்பலன் தரும் m is equal to n into n into n என கருதினால் n ஆனது m இன் கனமூலம் கியூப் ரூட் எனப்படும். 64இன் கனமூலம் கியூப் ரூட் ஆஃப் 64, கியூப் ரூட் ஆஃப் 4 × 4 × 4. இதில் மூன்று எண்கள் கொண்ட ஒரு தொகுப்பு கிடைக்கும். மூன்றும் ஒரே எண்களாக இருந்தால் ஒரு எண்ணை வெளியில் எடுத்துக்கலாம், அதுதான் கனமூலம். 125இன் கனமூலம் கியூப் ரூட் ஆஃப் 125. இதை கியூப் ரூட் ஆஃப் 5 × 5 × 5ன்னு எழுதலாம். மூன்று ஒரே எண்களின் தொகுப்பு இருந்தால் இந்த எண்ணின் கனமூலம் அந்த ஒரு எண்ணை வெளியில் எடுத்துட்டா வந்துடும். ஸோ 5. அதே மாதிரி எம்மின் கனமூலம் இதை கியூப் ரூட் ஆஃப் எம் நம்ம ஏற்கனவே மேலே பார்த்த மாதிரி இதை n into n into n அப்படின்னு எழுதிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மூன்று எண்களின் தொகுப்பாக இருக்குது. ஸோ ஒரு எண்ணை வெளியில் எடுத்துடுறோம். ஸோ n அப்படிங்கிறது தான் இதனுடைய கனமூலம். கன எண்களின் சில சிறப்பு பண்புகள். ஒரு மிகை எண்ணின் கணம் எப்போதும் ஒரு மிகை எண்ணாகவும் ஒரு குறை எண்ணின் கணம் எப்போதும் ஒரு குறை எண்ணாகவுமே அமையும். இப்போ 2 கியூப் 8ன்னு சொல்லிட்டோம். அப்போ 2 × 2 × 2 8 பாசிட்டிவாக தான் கிடைக்குது. அதாவது நாம் எடுத்துக்கொண்ட எண் 2 தான், அதனுடைய கணம் 8, ரெண்டுமே பாசிட்டிவ்.
-2 கணம் -2 ஹோல் கியூப். -2 -2 -2. மூன்று மைனஸுகள் வர்றதுனால ஒரு மைனஸ் ஆன்சராக வரும். அப்படிதானே? Minus into minus plus, plus into minus minus. இப்போ மைனஸ் ஆன்சர் 2 2 2 8. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ -8. நெகட்டிவ் நம்பரோட கணம் நெகட்டிவ் நம்பராக இருக்கும். பாசிட்டிவ் நம்பரோட கணம் பாசிட்டிவ் நம்பராக இருக்கும். ஓர் ஒற்றைப்படை எண்ணின் கணமானது எப்போதும் ஓர் ஒற்றைப்படை எண்ணாகவும், ஓர் இரட்டைப்படை எண்ணின் கணமானது எப்போதும் ஓர் இரட்டைப்படை எண்ணாகவுமே அமையும். 5இன் கணம் 125. ஒற்றைப்படை ஒற்றைப்படை. 7இன் கணம் 343. ஒற்றைப்படை ஒற்றைப்படை. 6இன் கணம் 216. இரட்டைப்படை இரட்டைப்படை. 8இன் கணம் 512. இரட்டைப்படை இரட்டைப்படை. ஸோ ஆட் நம்பரோட கியூப் ஆடாகவும் ஈவன் நம்பரோட கியூப் ஈவனாகவும் இருக்கிறது. எண்களின் ஒன்றாம் இலக்கமும் அவற்றின் கணங்களின் ஒன்றாம் இலக்கமும் எப்படி இருக்கும்? ஒன்றாம் இலக்கம் 0வா இருந்தா கண எண்ணின் ஒன்றாம் இலக்கமும் 0வா தான் இருக்கும். ஒன்றாம் இலக்கத்தில் 1 இருந்ததுன்னா அதை கணம் பண்ணும்போது, அதாவது கியூப் பண்ணும்போது கிடைக்கும் கண எண்ணின் ஒன்றாம் இலக்கத்திலையும் 1 கிடைக்கும். ஒன்றாம் இலக்கத்தில் 4 இருந்தால் கண எண்ணின் ஒன்றாம் இலக்கத்திலையும் 4 தான் கிடைக்கும். 5 இருந்தால் 5 கிடைக்கும். 6 இருந்தால் 6 கிடைக்கும். 9 இருந்தால் 9 கிடைக்கும். 2 இருந்தால் 8 கிடைக்கும். 8 இருந்தால் 2 கிடைக்கும். இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது ஈஸியாக இருக்கும். 1க்கு 1, 4க்கு 4, 5க்கு 5, 6க்கு 6, 0க்கு 0, 2க்கு 8, 8க்கு 2. அதே மாதிரி ஒன்றாம் இலக்கத்தில் 3 இருந்தால் கண எண்ணின் ஒன்றாம் இலக்கத்தில் 7 இருக்கும். ஒன்றாம் இலக்கத்தில் 7 இருந்தால் கண எண்ணின் ஒன்றாம் இலக்கத்தில் 3 இருக்கும்.
3க்கு 7, 7க்கு 3, 2க்கு 8, 8க்கு 2. இந்த 2 ஜோடிகள் மட்டும்தான் அப்படி இருக்கும், வேற எதுவும் அப்படி இருக்காது. மற்றது எல்லாத்துக்குமே அதற்கு அதுவே ஒன்றாம் இலக்கத்தில் அமையும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? பகா காரணிப்படுத்துதல் மூலம் கனமூலம் காணல். முழு கன எண்களை அவற்றின் பகா காரணிகளாக பிரைம் ஃபேக்டர்ஸாக எழுதிட்டு அவற்றை மூன்றெண் தொகுதிகளாக பிரித்து அதன் கனமூலத்தை காண இயலும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள உதாரணங்களை கவனிக்க. 216 இதனுடைய பகா காரணிகளை எழுதுங்க. இதில் 3 3 ஒரே சம எண்கள் இருக்கிற மாதிரி குரூப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு குரூப்லையும் 3 எண்கள் தான் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. 2 × 2 × 2 × 3 × 3 × 3. முதல் குரூப்பில் 3 இருக்குது, அதுலேருந்து ஒரு 3 எடுத்துக்கலாம். ரெண்டாவது குரூப்பில் 2 இருக்குது, அதுலேருந்து ஒரு 2 எடுத்துக்கலாம். ஸோ இங்கே 3 × 2 6, 216இன் கனமூலம் 6. 512 இதனுடைய பகா காரணிகள் எழுதுங்க. 2 2 2 2 2 2 2 2 2, எல்லாமே 2 தான். ஆனால் இதில் 9 இரண்டுகள் இருக்குது. ஸோ 3 3 பிரிச்சிருங்க. ஸோ 3 தொகுதிகள் கிடைக்குது. 3 தொகுதியிலிருந்து ஒவ்வொரு எண்ணை வெளியில் எடுங்க. 2 2 2 எடுத்துட்டோம்னா 512இன் கனமூலம் 2 × 2 × 2 8. கியூப் ரூட் அப்படின்னா 3 சம எண்களினுடைய பெருக்கல்ல இருந்து ஒரு எண்ணை எடுக்கிறது தான் கனமூலம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?